வணக்கம் BANGALORE. வரும் ஞாயிற்றுக்கிழமை என்னை நீங்கள் சந்திக்கலாம். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், காரியத்தடைகள், செல்வத்தடைகள், வியாபார தடைகள், உறவு பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீர்வுகளை நான் தருகிறேன். எவ்வாறுன்னு கேட்குறீங்களா? இது மாயமும் இல்லை, மந்திரமும் இல்லை. நான் சொல்லக்கூடிய 10 golden rules of successful life அப்படிங்கிற ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லி தந்து உங்களுக்கே தெரியாம உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மணி பிளாக்கேஜஸை ஹீல் பண்ணி, ரெய்கி பண்ணி, ரிமூவ் பண்ணி குபேர தீட்சை தந்து சில வழிமுறைகளை சொல்லித் தருவேன். அந்த வழிமுறைகளை நீங்க சரியாக 100 100 நாள் பயன்படுத்தினா உங்க வாழ்க்கையில 100% வெற்றி கிடைத்தே தீரும். பல நாடுகளில் பல மனிதர்களின் வாழ்வில் அற்புதமான முன்னேற்றத்தை தந்த தன்னை உணரும் கலை பணவளக்கலை பயிற்சி வகுப்பு மார்ச் 3ஆம் தேதி BANGALOREல காந்தி நகர்ல நடக்க இருக்கு. ஒரே ஒரு நாள் இந்த பயிற்சிக்கு வாங்க. இந்த பயிற்சியை நீங்க செலவு செய்வது இது செலவல்ல, முதலீடு. ஆம், பல லட்ச கடனை தீர்க்க முடியும், பல கோடி பணத்தை சம்பாதிக்க முடியும். அதை விட மிக முக்கியமா தெய்வீகமாக மன நிம்மதியோடு ஆனந்தத்தோடு நீங்கள் வாழ முடியும். இந்த பயிற்சியில கலந்து கொண்டால் மிஸ் பண்ணிடாதீங்க. வரணும்னு ஆசை இருந்துச்சுன்னா முடிவு பண்ணிட்டு ஞாயிற்றுக்கிழமை வாங்க, சந்தியுங்க. வெற்றி அபரீதமாக கிடைத்தே தீரும். வாருங்கள், வளம் பெற்று நலம் பெற. உங்க பேரை பதிவு செய்வதற்கு தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை நானும் வருகிறேன், நீங்களும் வாருங்கள். சந்திப்போம். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதை பற்றி சிந்திப்போம். 100 நாட்களில் வெற்றி பெறுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் தேவிகா. Panavalakalai ப்ரோக்ராம் சென்னையில் நடந்த கிளாஸ்க்கு இன்றைக்கி நான் வந்திருந்தேன், அட்டன் பண்ணியிருந்தேன். அந்த கிளாஸ் வந்து இது கிளாஸு இது அப்படின்னு சொல்கிறத விட வாழ்க்கையோட அடுத்த கட்ட லெவலுக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு சில வழிகாட்டுதல்னு சொல்லலாம். நம்ம குருஜி ஐயா வந்து நிறைய வழிமுறைகள் சொல்லியிருக்காரு. ஒரு 50, 100 இத்தனை வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இதில் ஒரு 5 வழிமுறை பின்பற்றினாலே ஒரு அதிகபட்ச இதுக்கு நம்ம எல்லைக்கு டச் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. அந்த அளவுக்கு ரொம்ப சூட்சமமாக இருக்குது. ரொம்ப எல்லாமே சிம்பிள் மெத்தடாக இருக்குது. நிறைய பேர் இப்போ இந்த கோவிடுக்கு அப்புறம் மனசளவுலையும் உடம்பளவுலையும் வந்து நிறைய இழப்புகளை சந்திச்சுட்டு ரொம்ப ஒரு விரக்தியாக, ஃப்ரெஸ்ட்ரேஷனாக, என்ன லைஃப், ஏதோ போகிறோம் வரோம் வாழணும் அப்படின்னு வாழ்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு சென்னையில் வந்து அது ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாருமே ஒரு குறுகிய மனப்பான்மைக்கு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்கவங்க இந்த குருஜையாவோட ஃபாலோ இது கிளாஸஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஒரு 2 கிளாஸ் அட்டன் பண்ணாலே ஒரு வருஷத்தில் நீங்கள் இழந்த அந்த சந்தோஷங்கள், பணம் சார்ந்ததாக இருக்கலாம், குடும்பத்தில் அந்த நிம்மதியாக இருக்கலாம், இல்லை வேலை மேலே இருந்த பிரச்சனைகள், இல்லை வியாபாரத்தில் இருந்த நஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரே வருஷத்தில் ஒரு 50% அதுலேருந்து நீங்கள் மீட் அவுட் ஆகி ஒரு புது வாழ்க்கையவே நீங்கள் பார்த்துருவீங்க. அடுத்து ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்தில் பழைய லெவலை விட நல்ல நிலைமைக்கு வந்து படிப்படியாக நீங்கள் அடுத்த நிலைமைக்கு போக முடியும். இதுக்கு நீங்கள் வர்றது மூலிமா நீங்கள் மட்டும் சந்தோஷம், ஒரு வெற்றி கிடச்சிருக்கு, ஒரு ஆனந்தம் கிடச்சிருக்கு அப்படின்றத விட உங்களை சுற்றி இருக்க உங்கள் குடும்பங்கள், உங்கள் சொந்தங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கெல்லாமும் உங்களால் முடிஞ்சதை கைட் பண்ணி அவங்களையும் கொண்டு போகலாம். முடிஞ்சால் நீங்கள் வரும்போது உங்கள் கூட ஒரு 4 பேரை கூட்டிகிட்டு வரலாம். அதாவது மனசளவில் ஒரு குறுகிய மனப்பான்மையில் இருக்கவங்க என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னு ஒரு நிலைமையில நிற்கிறவங்களுக்கு இது ஒரு சரியான ஒரு இது எப்படி சொல்கிறது, சில பேர் வந்து ஒரு மாதிரி ஏட்டா இவங்களை ஒரு கவுன்சிலிங் கூப்பிட்டு போகணும், ஒரு டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகணும்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு எந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களும் நம்ம குருஜி ஐயாவோட கிளாஸ் ஒரு வாட்டி வந்து அட்டன் பண்ணால் பெரிய அளவில் மாற்றம் கிடைக்கும். ஆனால் மனசார நம்பிக்கையோடு நம்ம உட்காரணும். நம்ம காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பணம் கட்டிட்டோம்னு உட்காந்துட்டோம்னு உட்காரவங்களுக்கு 10 கிளாஸ் வந்தாலும் அது யூஸ் இல்லை. ஒரு கிளாஸ் வந்தாலும் அதை மனசார முழு மனசை ஈடுபடுத்தி உட்கார்ந்து சொல்கிறத கவனித்து நம்ம தினமும் அதை ஃபாலோ பண்ணால் நிச்சயமாக வெற்றி அடைய முடியும். வெற்றின்றது வந்து கோடி சம்பாரிச்சாதான் வெற்றின்றது இல்லை. இருக்கிற பிரச்சனைகள்லேருந்து தாண்டி சந்தோஷமா வாழ முடிகிற அளவுக்கு தினந்தோறும் நம்மளோட அன்றாட வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்றதுக்கு கரெக்டான வழி கிடைச்சாலே அது ஹாப்பி தானே. ஸோ அப்படி வந்துட்டே இருக்கும்போது நம்மளுடைய கோல் ஒன்று வச்சுட்டு அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு ஈஸியான மெத்தட் சொல்கிறாங்க. கண்டிப்பாக அது எல்லாராலையும் ஃபாலோ பண்ண முடியும். எனக்கு தெரிஞ்ச 20 வயசு தாண்டினவங்க எல்லாராலையுமே குருஜி ஐயா சொல்கிறத வந்து புரிஞ்சுக்கவும் முடியும், ஃபாலோ பண்ணவும் முடியும். ரொம்ப எளிமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தீட்சை கொடுக்குறாங்க, அது வந்து உண்மையிலே நம்மளுக்குள்ள ஏதோ ஒரு வைப்ரேஷன் கிடைக்குது. நிறைய நண்பர்களை சந்திச்சிருக்கோம், ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு வேலையில இருக்காங்க, அவங்களுடைய சம்மந்தப்பட்ட கான்டாக்ட்ஸும் நம்ம கிடைக்குது. வியாபாரம் பண்றவங்களுக்கும் நல்ல விஷயமா இருக்கு, வேலைக்கு போறவங்களுக்கும் வேலைக்கே போயிட்டு இருக்காம அடுத்து நம்ம லைஃப்ல என்ன பண்ணுன்றதுக்கு ஒரு தெளிவு கிடைக்குது. ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். எனக்கு கிடைச்ச அந்த சந்தோஷம் மற்றவங்களுக்கும் கிடைக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவை நான் பதிவிடுறேன். கண்டிப்பா இதை பாக்குறவங்க எல்லாருமே ஒரு முறையாவது குருஜியோட கிளாஸை நீங்க அட்டன் பண்ணணும், குபேரர் பீடத்துக்கும் வரணும். நன்றி, வணக்கம்.
நன்றி, thank you.